நேர்களுக்கு வணக்கம். Tamil Janam digitalexclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். பரபரப்பான சூழல்ல பீகார் மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தலுக்கான ரெண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவை தொடர்ந்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கின்றன. NDTV போன்ற அமைப்புகள் தொடர்ச்சியாக பீகார் தேர்தலில் மறுபடியும் மகுடம் சூடப்போவது யார், பாஜக தலைமையிலான NDA கூட்டணியா அல்லது மகாகத்பந்தனா, யாருக்கான வாக்குகள் வெற்றி வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படிங்கிறது பற்றிய கருத்து கணிப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து தான் இன்றைக்கு இந்த சிறப்பு digital exclusive நிகழ்ச்சியில பார்க்க இருக்கிறோம். நம்மோடு ஆனந்த் டி பிரசாத் அவர்களும் இணைந்துள்ளார். வணக்கம் ஆனந்த்.
வணக்கம்.
ஆனந்த், முதல்ல இந்த Bihar Election, பீகாரினுடைய அந்த சட்டமன்ற தொகுதியை பார்த்துருவோம். கிட்டத்தட்ட 243 தொகுதிக்கு 7.5 கோடி வாக்காளர்கள். ரொம்ப கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா 7.43 கோடி வாக்காளர்கள் அங்கே இருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 கோடி பேர் யங்ஸ்டர்ஸ், இளம் வாக்காளர்கள். அதுல 14 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா முதல் தரையா வாக்களிக்க போறாங்க. ஸோ பீகார் அப்படின்னு சொன்னோன்னே சாதி ரீதியாக வாக்களிப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு மாநிலங்கள்ல ஒரு முக்கியமான மாநிலம் அப்படின்னு சொல்லலாம். அங்க பாத்தீங்கன்னா டெமோகிராபிக்கலாவே அந்த காஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா யாதவ இனம் இருக்கு. அதுக்கப்புறம் SC ST இவங்க பெரும்பான்மையா இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனவர்கள் அதிக அளவில் இருக்காங்க, இஸ்லாமியர்கள் அதிக அளவில் இருக்காங்க. ஸோ பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, இந்த ST ST வகுப்பு அவங்க யாருக்கு பெரும்பான்மையான வாக்குகளை கொடுக்குறாங்களோ அவங்க தான் ஒவ்வொரு முறையும் ஆட்சி அமைக்கிறாங்க அப்படிங்கிறது தான். 2020 பாஜக வெற்றி ஆட்சி அமைத்த போது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 60% மேற்பட்ட SC ST வகுப்பினர் பாஜகவுக்கு தான் ஓட்டளித்திருந்தாங்க. ஸோ அப்போ SC ST வாக்குகள் தான் வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது பாஜக பீகாரை பொறுத்த வரைக்கும்.
அதாவது பீகாரை நீங்க கம்பேர் பண்ணணும்னா தமிழ்நாட்டோட ஒப்பிடலாம். கிட்டத்தட்ட தொகுதிகளும் ஜனத்தொகையும் எல்லாமே வந்து பீகாருக்கும் தமிழ்நாடுக்கும் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான். ஜாதி அரசியல் அப்படின்னு சொன்னீங்க, பீகார்ல அது வெளிப்படையா பண்றாங்க, தமிழ்நாட்டுல அது மறைமுகமா பண்றாங்க.
ஆமா
தமிழ்நாட்டிலயுமே சமத்துவம், சமூக நீதி பேசக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஜாதி பார்த்து தான் வேட்பாளரை நிப்பாட்டுறாங்க. இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கிற தொகுதியில இஸ்லாமிய வேட்பாளரை தான் நிப்பாட்டுறாங்க.
ஆமா,
கிறிஸ்துவர்கள் அதிகமா இருக்கிற இடத்துல கிறிஸ்துவ வேட்பாளர்கள், தேவர், வன்னியர் இப்படின்னு பட்டியல் சமுதாயம்னு எங்கெங்க யாரை நிப்பாட்டினா ஜெயிக்க முடியுமோ அங்க அவங்கள தான் நிப்பாட்டுறாங்க.
அவங்கள தான் நிப்பாட்டு.
ஸோ தமிழ்நாடு ஒன்றும் ஜாதி அரசியலுக்கு அப்பாற்பற்ற, மத அரசியலுக்கு அப்பாற்பட்டதெல்லாம் கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க தமிழ்நாட்டில் மத அரசியல்லாம் எடுபடாதுன்னு, அது சும்மா ஒரு பொய் கதை. ஸோ பீகாரும் தமிழ்நாடும் நம்ம எல்லா விதத்துலையுமே ஒப்பிட முடியும். இப்போ பீகார்ல நீங்க சொன்ன மாதிரி எஸ்டில, அதாவது எஸ்சில பட்டியல் சமுதாயத்துல மகா தலித், தலித்னு ஒரு பெர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, மகா தலித் அப்படின்னு ஒரு பெர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. இந்த மகா தலித் அப்படிங்கிற சமுதாயம் எப்பவுமே Nitish Kumar கட்சிக்கு தான் வாக்களிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பா அவர் வந்து Nitish Kumar இடையில சில காலம் வந்து முதலமைச்சராக இல்லாத போது சில காரணங்களுக்காக அங்க வந்து அவருக்கு பதில் ஜேடியு கட்சியிலேருந்து முதல்வரான ஒருவர் அந்த சமுதாயத்திலிருந்து வந்தவர் தான். இப்போ அவரும் இதே NDA கூட்டணியில தான் இருக்கார். ஸோ இந்த மகா தலித் தான் வந்து அங்க ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருக்கு. ஸோ அந்த டிசைடிங் ஃபேக்டர் எப்பவுமே Nitish Kumar ஓட தான் இருந்திருக்காங்க. ஸோ இந்த தேர்தல்லையுமே அவங்க Nitish Kumar ஓட தான் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கணிப்பாக இருக்கு.
ஓகே, நீங்க அங்க tamil janam சார்பில் பீகார் அரசியல் களத்துக்கு போயிருக்கீங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த கள நிலவரம் எப்படி இருக்கு, மக்களோட மனநிலை எப்படி இருக்கு?
கள நிலவரம் வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன். சில விஷயங்களை வந்து நம்ம இந்த இடத்துல ஓப்பனாகவே பேசலாம். நான் அங்கே போய் அங்கே சில நாட்கள் கழித்ததில் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம், ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டு அளவுக்கு இல்லை அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு. தமிழ்நாட்டில் வந்து இன்னும் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் அதிகமாக இருக்குது. அது காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம இயல்பாகவே வரலாற்று ரீதியாகவே நமக்கு நிறைய துறைமுகங்கள் இருந்தது, நம்ம நிறைய வியாபாரம் செய்தோம், இங்கே வந்து பெரிய தொழிற்சாலைகள்லாம் கொண்டு வந்தாங்க. நம்ம பார்டர்லேருந்து ரொம்ப தள்ளி இருக்கோம். ஆக்சுவலி நம்மளும் பார்டர் ஸ்டேட்டு தான், ஸ்ரீலங்கா நம்மளுக்கு பக்கத்தில் இருக்குது. பட் அந்த அளவுக்கு ஆபத்தான ஒரு நாடு கிடையாது அது. ஸோ நிறைய தொழிற்சாலைகள் இயல்பாக இங்கே வந்து, ஸோ ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் நம்ம எப்பயோ முன்னேறிட்டோம். பீகார் மாதிரியான மாநிலத்தில் விவசாயத்தை நம்பி இருந்தாங்க. அங்கே வந்து வேற எந்த விதமான ஒரு வாய்ப்பு வசதிகளும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பல ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சியினுடைய சுரண்டல், அதை தொடர்ந்து வந்த லாலு பிரசாத் யாதவனுடைய ஜங்கிள் ராஜ், காட்டுமிராண்டித்தனமான ஆட்சி, 5 மணிக்கு மேல வெளியிலேயே போக முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை. இந்த ரெண்டு தான் கடந்த 20 வருஷமா அங்க Nitish Kumar முதலமைச்சராக ஆக்குது. ஸோ ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் தமிழ்நாட்டை விட பீகார் பின்தங்கி தான் இருக்கு. இதற்காக தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் கிரெடிட் எடுத்துக்க முடியாது. இது தமிழ்நாட்டினுடைய வரலாற்று ரீதியாக நமக்கு கிடைத்த விஷயம். இப்போ கல்வி ரீதியாகவும் கல்வி இன்ஸ்டிடியூஷன்ஸ் தமிழ்நாடு பீகாரை விட பெட்டரா இருக்கு. ஏன்னா வந்து நமக்கு தெரியும், இங்க இருந்த முன்னாள் முதலமைச்சர், மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள், காமராஜர் அவர்கள்லாம் வந்து கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்தது, நிறைய பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்தது. இங்க வந்து கல்வி அதிகமாக இருக்கு. இது ரெண்டுமே அங்க தமிழ்நாட்டை விட கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்கு. அதை மட்டும் அப்படி தூக்கி ஓரம் வச்சுட்டீங்க அப்படின்னா மற்ற எல்லாத்துலேயுமே கடந்த 20 வருஷத்துல, குறிப்பா கடந்த 10 வருஷத்துல மத்தியில பாஜக ஆட்சி வந்த பிறகு பீகாரினுடைய வளர்ச்சி நம்மளால வந்து கணிக்க முடியாத அளவுக்கு வளர்ச்சி.
சரி, ஓகே.
சாலைகள், ஹைவே, அரசு அலுவலகங்கள், இது எல்லாத்துலேயுமே பீகாரை விட தமிழ்நாடு பின்தங்கி இருக்கு அப்படிங்கிறதுல நான் வந்து ஓப்பனா இந்த வீடியோல சொல்றதுல எனக்கு எந்த கூச்சமும் கிடையாது. எனக்கு வருத்தம் தான், தமிழ்நாடு அந்த மாதிரி செக்டார்ல நம்ம டெவலப் ஆகலையே அப்படிங்கிறது
இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த எக்ஸிட் போல்லாம் வர தொடங்கிருச்சு.
வந்துட்டு இருக்கு. ஆமா,
அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம்.
மேட்ரிட்ஸ் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, NDA கூட்டணிக்கு 147லேருந்து 167 இடங்கள் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம்,
இந்தியா கூட்டணிக்கு 70லேருந்து 90 இடங்கள் ஆமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
90% 90 தொகுதிகள்.
அதே போல ஜேவிசி போல் இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, NDA கூட்டணிக்கு 135லேருந்து 150 இடங்கள், அதே போல இந்தியா கூட்டணிக்கு 88லேருந்து 103 இடங்கள் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்
அந்த பீப்புள் இன்சைட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா கூட்டணிக்கு 133லேருந்து 148 இடம், இந்தியா கூட்டணிக்கு 77லேருந்து 102 இடம். அதுக்கப்புறம் பீப்புள் பல்ஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக தலைமையிலான NDA கூட்டணிக்கு 133லேருந்து 159 இடம் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்கு. இந்தியா கூட்டணிக்கு 75லேருந்து 101 இடம் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குன்னு இருக்காங்க. தானிக் பாஸ்கர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நடத்திய அந்த கருத்து கணிப்புல NDA கூட்டணிக்கு 145லேருந்து 160 இடம் வரைக்கும் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு இருக்காங்க. இப்போ எல்லா கருத்து கணிப்புகளுமே ஒரு விஷயத்தை தான் சொல்லுது. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 125லேருந்து 150 இடங்கள் வரைக்கும் NDA கூட்டணி கைப்பற்றி மறுபடியும் அங்க நிதிஷ் பாஜக கூட்டணியிலான ஆட்சி தான் பீகார்ல அமைய போகிறது அப்படிங்கிறது தான் இந்த கருத்து கணிப்புகளுடைய
ரெண்டு விஷயம் நான் இப்போ இதுக்கு பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து நீங்கள் சொன்ன பெண்கள் விஷயம். பெண்கள் வந்து ஏன் Nitish Kumar உக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு அதில் குறிப்பாக நீங்கள் பார்க்கணும். பிரதமர் வந்து பீகாரில் அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தினுடைய கடைசி பிரச்சாரங்கள் எல்லாம் அவர் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் ஒரு விஷயம் ரொம்ப குறிப்பாக சொன்னார். என்னன்னா, NDA கட்சி கூட்டணி கட்சிகளினுடைய நிர்வாகிகள், கட்சிக்காரர்கள்லாம் ஒரு விஷயத்தை என்ஷூர் பண்ணுங்க, அதிகமான பெண்கள் போலிங் பூத்துக்கு வந்து ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி. அப்போ பிரதமர் வந்து ஒரு பிரதமரா பெண்களினுடைய பார்ட்டிசிபேஷன் எலெக்ஷன்ல தேவை அப்படிங்கிறத இன்சிஸ்ட் பண்ணா கூட மோடி அப்படிங்கிறவரை பிரதமரா மட்டும் நம்ம பார்க்க முடியாது, அரசியல்வாதியாகவும் பார்க்கணும். அப்போ ஒரு அரசியல்வாதியா பிரதமர் வந்து பெண்களை போலிங் பூத்துக்கு கொண்டு வாங்க, அவங்கள ஓட்டு செய்ய வைங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, அப்போ இந்த தேர்தலில் பெண்கள் வந்து NDA பக்கம் தான் இருக்காங்க அப்படிங்கறத அவர் ரொம்ப கான்பிடண்டா இருக்காரு. அதற்கு பல நலத்திட்டங்கள் கடைசியா சொன்ன அந்த 10,000 ரூபா பெண்களுக்கு வந்து அக்கௌண்ட்ல போட்ட விஷயங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அங்க Nitish Kumar பண்ணியிருக்காரு. அதுக்கு எதிராக தான் தேஜஸ்வி யாதவ் என்ன அறிவிக்கிறாரு, மாசம் 3000 ரூபா நான் போடுறேன்.
அறிவிக்கிறேன்.
முதல்ல மாசம் 3000 ரூபா போடுறேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அதை நான் என்ன பண்றேன்னா மாசம் மாசம் போடாம நான் ஆட்சிக்கு வந்த உடனே பொங்கல் அன்னைக்கு சங்கராந்தி, அவங்களுக்கு சங்கராந்தி ஜனவரி மாசம் பொங்கல் அப்போ நான் மொத்தமா 36,000 ரூபா உங்க அக்கௌண்ட்ல போட்டுறேன் அப்படின்னு அவர் வந்து வாக்குறுதி கொடுக்குறாரு.
பார்க்க நிச்சயமா. அதே மாதிரி நம்ம இன்னும் ரெண்டு கருத்து கணிப்புகளை பார்க்கல.
ம்
சாணக்கியா ஸ்டார்ட் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, 130லேருந்து 138 வரைக்கும் NDAக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு, 100லேருந்து 108 இடங்கள் வரைக்கும் இந்தியா அலையன்ஸ்க்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
நம்ம அதான் முதல்ல தொடர்ச்சியை பார்க்கும்போது இந்த எலெக்ஷன்ல வந்து பீகார் தேர்தலில் ஒவ்வொரு தலைவர்களும் வந்து எதை பெரிய விஷயமா முன்னிறுத்தி அந்த பிரச்சாரம் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம முக்கியமா பார்க்கணும். நம்ம அப்படி பார்க்கும் பொழுது rahulgandhi முன்வைத்த பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓட்சோரி பிரச்சனை தான். பீகார்ல NDA Allaiance மிகப்பெரிய அளவுல வாக்கு திருட்டுல ஈடுபடுறாங்க. ஏன்னா பீகார்ல தான் எஸ்ஐஆர் வந்து முத முதல்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இந்த 65 லட்சம் வாக்குகள் வந்து விடுபட்டது அப்படின்லாம் அங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனையா கிளம்புச்சு இல்லையா?
அதாவது எஸ்ஐஆருக்கு எதிரான rahulgandhiயினுடைய போராட்டம், பிரச்சாரம் எந்த அளவுக்கு ஃபெயிலியர், அதை வந்து மக்கள் எந்த அளவுக்கு விரும்பல, அதை ஏத்துக்கல அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் தேஜஸ்வி யாதவ், லாலு பிரசாத், ஆர்ஜேடி, இவங்க தான் நெருக்கமா இருக்காங்க, கூட்டணி கட்சி தானே.
எப்படி
பீகார்ல எஸ்ஐஆர் பண்றதுக்கு எதிராக தானே rahulgandhi தையத்தக்க தையத்தக்கன்னு குதிச்சாரு. அது எஸ்ஐஆர்னா என்னன்னே தெரியாது அவர்கிட்ட. நீங்க போய் ஃபுல் ஃபார்ம் கேட்டீங்கன்னா நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தப்பா சொன்ன மாதிரி தான் அவரும் தப்பா சொல்லுவார். ஆனா தேஜஸ்வி யாதவோ லாலு பிரசாத் யாதவோ இந்த தேர்தல் பிரச்சாரத்துல எங்கேயுமே எஸ்ஐஆரை குறை சொல்லல, எஸ்ஐஆருக்கு எதிராக அவங்க பேசல. ஏன்னா பீகார் மக்கள் எஸ்ஐஆரை எதிர்க்கல.
எதிர்க்கிறார்?
பீகார் மக்களுக்கு எஸ்ஐஆர்னா என்ன புரிஞ்சுது. தமிழ்நாட்டுல எதிர்ப்பு இருந்தது, தமிழ்நாட்டுல நிறைய பேர் குழப்பம் இருந்தது. எஸ்ஐஆர்னா என்ன, ஐயோ நம்ம ஓட்டு போயிடுமோ, நான் ஒரு முஸ்லீம் என்னுடைய ஓட்டு போயிடுமோ, நான் கிறிஸ்டின் ஏன் ஓட்டு போயிடுமோ, நான் தலித் ஏன் ஓட்டு போயிடுமோ, rahulgandhi அப்படித்தானே சொல்றாரு, நான் ஏழையா இருக்கேன் எனக்கு ஓட்டு போயிடுமோ, பறிச்சிடுவாங்களோ, வெறும் அதானி அம்பானி குடும்பத்துல இருக்கிற 10 பேருக்கு மட்டும்தான் இந்தியாவில ஓட்டு இருக்குமோ, மிஞ்சுமோ அப்படின்லாம் பயந்தாங்க. இப்போ எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு இல்ல. இன்னைக்கு நீங்க சோஷியல் மீடியா போய் பாருங்க, இன்ஸ்டாகிராம்ல எல்லா இன்ஃபுளுன்சர்ஸும் கட்சிகளை கடந்து பொதுவான சோஷியல் மீடியா இன்ஃபுளுன்சர்ஸ் எஸ்ஐஆரை பார்த்து பயப்படாதீங்க, ரொம்ப சிம்பிள். இப்போ வந்து அங்க முதல்வர் வேட்பாளர், அதாவது எனக்கு இதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீங்க வந்து மற்ற கருத்து கணிப்புல எந்த கட்சி ஆட்சிக்கு வரும்னும் போது என்டிஏவும் BJPயும் Nitish Kumar வருது. ஆனா முதலமைச்சர் வேட்பாளர்கள்ல யார் வந்து ப்ரிஃபர் பண்றீங்க அப்படின்னா தேஜஸ்வி யாதவுக்கு 32%, அதாவது Nitish Kumar ஐ விட அதிகம். Nitish Kumar உக்கு 30% தான் வருது, தேஜஸ்வி யாதவுக்கு 32, prashantkishorக்கு 8, சிராக் பாஸ்வானுக்கு 8, ஸ்மார்த் சௌத்ரி அப்படிங்கிறவருக்கு 6, ராஜேஷ்குமார் 2, மற்றவர்கள் அப்படின்னு 14%. ஸோ தேஜஸ்வி யாதவ் அதுல லீட் பண்றாரு. ஆனா அன்பார்ச்சுனேட்லி Nitish Kumar, சிராக் பாஸ்வான் ரெண்டு பேருமே NDA, அது இல்லாம இன்னும் NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய இன்னொருத்தர் பேரும் இருக்கு. ஸோ எல்லாமே சேர்க்கும்போது என்டிஏல 44 வருது. ஆனா இண்டிவிஜுவலா பாத்தீங்க அப்படின்னா தேஜஸ்வி யாதவுக்கான ஒரு கிரேஸ் அங்க இருக்கு. இதற்கு காரணம் அவர் வந்து பீகாரினுடைய லோக்கல் ஒரு யங்ஸ்டரு. ஸோ அவருக்கு இன்னும் எதிர்காலம் அரசியல்ல நிறைய இருக்கு. லாலு பிரசாத் மேல இருக்கக்கூடிய கோபம் அவர்கிட்ட வரும்போது கொஞ்சம் குறையுதோ அப்படிங்கிறதும் ஒரு ஆச்சரியமான விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா லாலு பிரசாத் கட்சி மீது கண்மூடித்தனமான ஒரு குருட்டுத்தனமான எதிர்ப்பு இருந்தா தேஜஸ்விக்கு 32% வராது.
ஆமாம்,
ஸோ அதுல ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. மக்கள் மனசுல லாலு பிரசாத் அடித்த ஊழல், செய்த ஊழல், செய்த கொலைகள், அந்த கட்சி இருந்த காலத்துல அந்த இருந்த குண்டாராஜ்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கிராஜுவலா குறையுது அப்படிங்கிறது நம்ம இதுல இருந்து புரிய வருது.
ஓகே. நிச்சயமாக பீகாரை பொறுத்த வரைக்கும் 243 தொகுதியில் அங்கே பெரும்பான்மை ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மை அப்படிங்கிறது வந்து 122 இடங்கள் தான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த NDA கூட்டணி வந்து 150லேருந்து 160 இடங்கள் வரைக்கும் கைப்பற்ற வாய்ப்பு இருப்பதாக எல்லா கருத்து கணிப்புகளுமே தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கிறது.
சொல்லு.
மேட்ரைஸ் அப்படிங்கிற அமைப்பினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் அது என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, NDA தலைமை கூட்டணி வந்து 147லேருந்து 167 வரைக்கும் வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அவங்க இந்தியா கூட்டணிக்கு கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 70லேருந்து 90 சீட்டுகள் வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜேவிசி போல் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக தலைமையிலான NDA கூட்டணிக்கு 135லேருந்து 150 இடம் வரைக்கும் வரலாம், இந்தியா கூட்டணிக்கு 88லேருந்து 103 இடங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ஜேவிசி போல் தான் டெல்லி தேர்தலின் போது ரொம்ப துல்லியமா கணிச்சு, ஏன்னா வந்து வேற எந்த சேனலுமே பாஜகவுக்கு டெல்லியில அவ்வளோ தொகுதிகள் கொடுக்கல, ஜேவிசி மட்டும்தான் கொடுத்தாரு.
கொடுக்கல
ஸோ அவருடைய கணிப்பது அப்படிங்கிறது நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்.
நிச்சயமா. அதுபோல பீப்புள்ஸ் இன்சைட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 133 இடங்கள்லேருந்து 148 இடங்கள் வரைக்கும் NDA கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களே இந்தியா கூட்டணிக்கு கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா 87லேருந்து 102 இடங்கள் வரைக்கும் அப்படின்னு. அடுத்ததாக நம்ம பார்த்தீங்கன்னா பீப்புள்ஸ் பல்ஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, NDA கூட்டணிக்கு 133லேருந்து 159 இடங்கள் வரை கிடைக்கலாம், இந்தியா கூட்டணிக்கு 75லேருந்து 101 இடங்கள் வரைக்கும் தான் கிடைக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தைனிக் பாஸ்கர் இந்த அமைப்பு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, 145லேருந்து 160 இடங்கள் வரைக்கும் பாஜகவுக்கு கிடைக்கலாம், 73லேருந்து 91 இடங்கள் வரைக்கும் காங்கிரஸ் தலைமையிலான மகாகத்பந்தன் கூட்டணிக்கு கிடைக்கலாம். சாணக்கியா ஸ்ட்ராட் அந்த அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 130லேருந்து 138 இடங்கள் வரைக்கும் NDA கூட்டணிக்கு கிடைக்கலாம், 100லேருந்து 108 இடங்கள் வரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கலாம். கடைசியாக பார்த்தா பி மார்க் நம்ம முதல்ல சொல்லலை விட்டுட்டோம்.
நிச்சயம்.
ஸோ மறுபடியும் அதில் அவங்கள சொல்கிறோம். பி மார்க் எவ்வளோன்னா 142லேருந்து 162 இடங்கள் NDA கூட்டணிக்கும், 80லேருந்து 98 இடங்கள் இந்தியா கூட்டணிக்கு. இவங்க வந்து இந்தியா கூட்டணிக்கு ரொம்ப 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 குறைவான இடங்களை இவங்களும் தைனிக் பாஸ்கரும் சொல்லியிருக்காங்க. அவங்க வெறும் 91 இடங்கள் தான், இவங்க 98 இடங்கள் தான் சொல்லியிருக்காங்க. மேட்ரிக்ஸ் வந்து 90 இடங்கள் சொல்லியிருக்காங்க. மற்றவங்கெல்லாம் வந்து 100+ கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா கடைசி சில தேர்தலினுடைய முடிவுகள் எல்லாம் பார்த்துட்டு எக்ஸிட் போல், ப்ரீ போல் எல்லாமே பார்த்துட்டு நம்ம வந்து முடிவுகள் வரும்போது அது அப்படியே உல்டாவா இருக்கிறத நம்ம பார்த்தோம். அது பாராளுமன்ற தேர்தல், மகாராஷ்டிரா, ஹரியானா ஜார்க்கண்ட் தேர்தலாக இருக்கட்டும். ஸோ இதில் வந்து அதனால இந்த எக்ஸிட் போல் வந்து ஓகே, அதுலேயும் சில நேரத்தில் வந்து சில தவறுகள் ஏற்படலாம், சில நேரம் கரெக்டாக கணிச்சது நம்ம இருக்கு. ஆனால் கரெக்டாக கணிச்சது தான் அதிகம், அதையும் நம்ம மறந்துடக்கூடாது.
இப்போ வந்து இந்த ஓட்சோரின்னு சொல்லி பாஜக மேலேயோ இல்லது நிதிஷ் மேலேயோ ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு அரசியல்னு கூட நம்ம பார்த்துட்டு கடந்து போயிடலாம். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி உலகத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு மாஸ் ஓட்டர்ஸை ஹேண்டில் பண்ணுற ஒரு எலெக்ஷன் கமிஷன், இந்திய தேர்தல் ஆணையம் மீதான ஒரு நம்பிக்கை தன்மையை இப்படி கேள்விக்குறியாக்குறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப மிகப்பெரிய தவறு ராகுலோட.
ரொம்ப தவறான விஷயம், ரொம்ப தவறான விஷயம். இது பாஜக ஒருபோதும் செய்ததில்லை. பாஜக மட்டுமல்ல, இந்தியாவில் எந்த கட்சியுமே இதை செய்ததில்லை. காங்கிரஸ் தான் இதை செய்ய துவங்கி இருக்கு. காங்கிரஸை பின்தொடர்ந்து திமுக செய்யுது. திமுக இந்த பெருசா செய்யலை, ஏன்னா போன தேர்தலில் அவங்க ஜெயிச்சாங்க, அதுக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்றத்திலையும் ஜெயிச்சாங்க, கடைசியா நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க தான் ஜெயிச்சாங்கன்றதுனால பெருசா பண்ணல. அடுத்த தேர்தலில் பெரிய அடி வாங்கும்போது அவங்க வந்து இதை தான் செய்ய போறாங்க. ஏன்னா எப்பவுமே காங்கிரஸ் அப்படிங்கிறதோடைய போட்டோ ஸ்டாட்டு தான் திமுக. திமுக வந்து அதனுடைய தாய் கழகம் வந்து தீக்கான்னு வேற சொல்லுவாங்க, கிடையாது. திமுகவினுடைய தாய் கழகம் காங்கிரஸ் தான். காங்கிரஸ் இந்திய அளவில் என்ன செய்யுதோ திமுக அது மாநில அளவில் செய்யும். ஸோ அடுத்தது தான் பண்ண போறாங்க.
நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, இந்த rahulgandhi முன்வைத்த இந்த ஓட்சோரி குற்றச்சாட்டு அப்படின்னு பார்க்காம நான் அதை என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, பீகார் தேர்தலுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி, ராகுல் கையில் எடுத்த ஸ்ட்ராட்டஜி. ஸோ அதில் ஒன் மோர் டைம் அவர் ஃபெயிலியர் ஆயிட்டாரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதை
rahulgandhi ஸ்ட்ராட்டஜி எப்பவுமே ஃபெயிலியர் தான். பாஜகவினுடைய ஒரு சொத்து, ஒரு வைரம் rahulgandhi அப்படின்னா ஒரு சென்சிபிள் எதிர்கட்சி இருந்ததுன்னு வைங்களேன். இப்போ பாஜகவும் இன்னொரு கட்சி தானே, பாஜகவும் சிலதை வந்து சில இடத்துல தவறுகள் செய்யலாம் தானே. ஏன்னா எல்லா இடத்துலையுமே மோடி போய் உட்கார்றது இல்லை, அங்கேயுமே சமுதாயத்திலிருந்து வரக்கூடிய மக்கள் தான் பாஜகவிலையும் கட்சியில இருக்காங்க, எம்எல்ஏவா இருக்காங்க, எம்பியா இருக்காங்க, அமைச்சரா இருக்காங்க. தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, தவறுகள் நடந்திருக்கலாம், நடந்திருக்கு. நான் வந்து பாஜக தான் உலகத்திலேயே பெஸ்ட் கட்சிலாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனா ஒரு சென்சிபிள் எதிர்கட்சி இல்லாததுனால, அவங்க எதிர்கட்சி வைக்கக்கூடிய எந்த குற்றச்சாட்டுலையும் ஒரு உண்மை இல்லாததுனால, அந்த குற்றச்சாட்டின் மீது அவங்க போடக்கூடிய எஃபர்ட், ஹோம்ஒர்க், எஸ்ஐஆருக்கு எதிராக வந்து rahulgandhi, எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக rahulgandhi வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு எதுவுமே ஹோம்ஒர்க் பண்ணாம ஊரெல்லாம் சுத்திட்டு இன்னைக்கு நைட்டு வந்துட்டு அடுத்த நாள் காலையில அவர் ஏதோ ஒரு மக்க படிச்சுட்டு வந்து சொல்றது, இப்படி ஹோம்ஒர்க் இல்லாம பண்றதுனாலதான் காங்கிரஸால ஜெயிக்க முடியல.
பொதுவாக இந்த கருத்து கணிப்புகளுடைய அந்த முடிவுகள் தேர்தலுக்கு அப்புறம் வந்து நம்ம அதை அப்படியே இருக்கும்னு எதிர்பார்க்க முடியாது, ஸ்விங் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் நாம் இங்கே இருக்கக்கூடிய அந்த ரெண்டு கருத்து கணிப்புகளுடைய எக்ஸ்ட்ரீமை எடுத்துப்போம். ஒன்று, இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேட்ரைஸ் அப்படிங்கிறவங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க தான் அதிக கூட்டணி இது இடங்கள் சொல்லியிருக்காங்க.
ஆமா, 47ல இருந்து 67.
NDA கூட்டணிக்கு 147லேருந்து 167 இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அடுத்ததா பார்த்தீங்கன்னா சாணக்கியா ஸ்ட்ராட், அவங்க தான் இருக்கிறதுலயே வந்து கம்மியானது கொடுத்துருக்காங்க. 130லேருந்து அதிகபட்சம் 138 இடங்கள் தான் வரும் அப்படின்னு இருக்காங்க. நம்ம இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமை எடுத்துக்குவோம். ஸோ இதுல எதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
நான் அதை முன்னாடியே சொல்லிட்டேன். எக்ஸிட் போல் வந்து அவங்க அவங்க எடுக்கிற சாம்பிள்னுடைய நம்மளும் ஒரு ப்ரெடிக்ஷன் போல் நடத்தணும்.
அந்த சாம்பிளுடைய குவாலிட்டி
நான் ஆகஸ்ட் மாதம் சாம்பிளினுடைய குவாலிட்டியை பொறுத்து சில நேரம் நம்மளுக்கு கிளிக் ஆகும், சில நேரத்தில் கிளிக் ஆகாது. தமிழக ஊடகங்கள்லாம் விஜய்க்கு வந்து 5% தான் 6% தான் பேசிட்டு இருந்த போது நம்ம தான் விஜய்க்கு 33% மக்கள் மத்தியில வரவேற்பு இருக்குன்னு சொன்னோம், வாக்குன்னு சொல்லலை. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆகஸ்ட் மாசம் போய் நம்ம எடுத்த கருத்து கணிப்பு, அப்போ வாக்கெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனா 33% ஆதரவு இருக்கணும். இன்னைக்கு தமிழக ஊடகங்கள்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, விஜய்க்கு 25 வந்துருச்சு அப்படின்னு. ஸோ சாம்பிள் சைஸ்னுடைய குவாலிட்டி, நம்ம போடுற எஃபர்ட், அதனால எது வரும் அப்படிங்கிறது திருப்பி மக்கள் என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறது. ஆனா இதுல எது வந்தாலும் திருப்பி NDA தான் ஆட்சிக்கு வருதுங்கிறது உறுதியாயிடுச்சுல்ல.
வருது.
ஸோ அதுல மாற்றம் இருக்காது அப்படிங்கிறது நான் நம்புறேன்.
நிச்சயம் மறுபடியும் நிதிஷ் தான் முதலமைச்சர் இல்லையா?
அப்படி அதுல மாற்று கருத்தே இருக்காது. நிதிஷ் தான் முதலமைச்சர். பாஜக வந்து கூட்டணி கட்சிகளை மிகவும் கௌரவமாக நடத்தக்கூடிய ஒரு கட்சி.
நிச்சயமா நம்ம வந்து இதை ஏறக்குறைய இந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே ஒரே மாதிரி தான் வந்திருக்கு. 7 நிறுவனங்கள் வெளியிட்ட கருத்து கணிப்புல 7 நிறுவனங்களுமே NDA தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப தெளிவாக கிளீன் ஸ்லேட்டாக தெரிஞ்சு போச்சு நமக்கு, NDA தலைமையிலான கூட்டணி தான் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. மாநில அந்த அசம்பிளி எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்ச் அப்படின்னா தமிழ்நாடு தேர்தலை டேப் பண்ணி அசம்பிளி எலெக்ஷனுக்குள்ள ஒரு கணிசமான இடங்களை வாங்குறது தான் அப்படிங்கிறது. கடந்த கால தேர்தல்களில் ஒரு சில இடங்களை வெற்றி பெற்றாலும் மறுபடியும் அவங்களால வந்து ஒரு டபுள் டிஜிட்டை பார்க்க முடியல, வாக்கு சதவீதத்தை உயர்த்த முடியல அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. ஸோ ஒரு அண்ணாமலை தலைமையில இந்த தடவை தேர்தலை சந்திப்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலைமையில டிராமாட்டிக்கலா நிறைய விஷயங்கள் நடந்து இப்போ நயினார் நாகேந்திரன் தலைமையில பாஜக வந்து அதிமுக கூட்டணி, அதிமுகவுடைய ஒரு அலைன்ஸ் வச்சு இந்த தேர்தலை சந்திக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்?
இல்லை, தமிழ்நாட்டில் வந்து எனக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியாது இன்னும். ஏன்னா வந்து கூட்டணிகள் இப்போ கேரளாவை ஏன் ப்ரெடிக்ட் பண்ண முடியுதுன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் என்ன மாதிரியான அமைப்புகள் இருந்ததோ கட்சி ரீதியாக அதே அமைப்பு தான் இப்பயும் இருக்கு. அதனால என்னால் வந்து கேரளாவில் இப்படி தான் ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. அதை வச்சு ஒரு டிராவலை நம்ம கெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் பல மாற்றம். விஜய்னு ஒரு புதுசாக ஒருத்தர் வராரு, அதிமுக பாஜக கூட்டணி வைக்குது.
ஆமாம்,
ஸோ கிரவுண்ட் லெவலில் நிர்வாகிகள் மத்தியில் ஒரு ஜெல் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் வாக்காளர்கள் மத்தியில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
பார்க்கணும்.
திமுக மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு, கோபம் பாஜக அதிமுக வாக்காளர்களை ஒன்றிணைக்க முடியும். ஆனால் அந்த கோபத்தை அப்சர்வ் பண்றதுக்கு விஜய்னு ஒருத்தர் வேற உள்ள வராரு.
ஓ
ஸோ இது எல்லாமே குழப்பமாக இருக்கிறதுனால தமிழக தேர்தலில் யார் எவ்வளோ வாங்குவாங்க அப்படிங்கிறது. ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக நம்ம தமிழ் ஜனமுக்காக ஜனங்களின் குரலுக்காக கருத்து கணிப்பு எடுக்க நான் போயிருந்தப்போ நான் கவனித்த விஷயம், திமுக மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தி கோபம் மக்களுக்கு இருக்குது. அது குறிப்பாக லோக்கல் லீடர்ஸ், லோக்கல் குறுநில மன்னர்கள் மீது மிகப்பெரிய கோபம் லோக்கல்ல இருக்குது. ஒரு வீடு கட்டணும்னா லஞ்சம் கொடுக்கணும், வீட்டுக்கு வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு ஷீட்டு போடணும்னா அதில் கமிஷன் கொடுக்கணும்.
இல்ல கோபம் இருக்கு, ஆனா மறுபடியும் அவங்க ஆட்சிக்கு வர வேண்டான்ற அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி.
கண்டிப்பா இருக்கு. திமுக வேண்டாங்கிற அளவு கோபம் இருக்கு. ஆனா திமுக வேண்டாங்கிற அந்த கோபம் எந்த பக்கம் போக போகுது, அது சரியா ஒரே இடத்துக்கு போகுமா இல்ல பிரியுமா அப்படிங்கிறத ஒரு கேள்வி.
அந்த ஓட்டை யாரு டேப் பண்ண போறாங்க?
டேப் பண்ண போறாங்க.
விஜயா, அதிமுக பாஜக கூட்டணியா?
ஆமா, அதிமுக இன்னும் எதிர்கட்சியாக இன்னும் சிறப்பா செயல்படணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அவங்க இன்னும் வந்து பல விஷயங்கள், இப்போ இந்த கோவை சம்பவம் போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து இன்னும் வந்து கொஞ்சம் நல்லா கையாளணும், இன்னும் ரொம்ப ஆக்டிவா அக்ரெசிவா வரணும். கட்சியை காப்பாத்துறதுலேயே வந்து அவங்க தலைவர்களுக்கு நேரம் போயிடுது அப்படின்னும் போது எதிர்கட்சியாக அவங்க செயல்பட ஆரம்பிக்கணும், இன்னும் தீவிரமா ஆரம்பிக்கணும். இல்லை நாங்கள் தேர்தலுக்கு 2 மாசம் முன்னாடி வந்து சாதிச்சிருவோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் இருந்ததுன்னா சந்தோஷம், பண்ணட்டும். ஆனால் அந்த மாதிரி வந்து 2 மாசம் முன்னாடி வந்து ஒரு எதிர்கட்சியாக செயல்படுறதுனால யாராலையுமே ஆட்சிக்கு வர முடியாது. நல்ல எதிர்கட்சியா இப்போ யார் செயல்படுறாங்கன்னா என்ன கேட்டால் விஜய் தான். எல்லாத்துக்கும் குறை சொல்லிட்டு இருக்காரு. அவர் மத்திய ஆட்சியுமே குறை சொல்லிட்டு இருக்காரு, மாநில ஆட்சியுமே குறை சொல்லிட்டு இருக்காரு. அவரும் பார்ட் டைமாக தான் பண்ணிட்டு இருக்காரு. ஜனநாயகன் படம் வந்து வெளியாச்சுன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவார்னு நினைக்கிறேன். பூஜா ஹெக்டே அப்புறம் யாரு கூடயும் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படம்லாம் வெளியே வந்ததுன்னா அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவார். அப்புறம் அவர் எப்படி அரசியல் பண்ணுவார்? ஸோ தமிழ்நாடு அரசியல் ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்கு. அதனால நான் பெருசாக அதை பற்றி சொல்ல கெஸ் பண்ண விரும்பல. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், காலம் போகட்டும்
விரும்பல. நீங்க சொல்ற மாதிரி திமுக மேல இருக்கக்கூடிய அந்த ஆன்டி இன்குபென்சி அப்படிங்கிறது வந்து தவெக சைடு போகுமா இல்ல அதிமுக பாஜக கூட்டணி சைடு போகுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நிச்சயமா.
அதெல்லாம் தாண்டி விஜய்க்கு அப்படின்னு ஒரு 7லேருந்து 8 வரைக்கும் ஒரு ஓட்டிங் பர்சன்டேஜ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் அரசியல் நிபுணர்கள் சொல்றாங்க.
இல்லை, எவ்வளோ சொன்னீங்க?
7லேருந்து 8 வரைக்கும்.
நான் சொல்கிறேன், சாலிடாக சொல்கிறேன், நான் லைவ்லேயே சொல்கிறேன், விஜய்க்கு வந்து குறைஞ்சது 15% மேலே வாக்கு வரும். இது குறைஞ்சது. நீங்கள் என்ன யார் வேணால் என்ன வேணால் நான் அப்யூஸ் பண்ணிட்டோம். எனக்கு நான் விஜயோடைய கொள்கையை ஏற்றுக்கொள்பவன் அல்ல. விஜயனுடைய கொள்கையை கடுமையாக விமர்சனம் பண்ணக்கூடியவன். ஏன்னா அவர் சிஏஏ வேணாங்கிறாரு.
ஆனா அதை தாண்டி
என் நாட்டினுடைய எதிர்காலத்துக்கு சிஏஏ வேணும், நீங்க ஆட்சிக்கு வரணும், நீங்க முதலமைச்சர் ஆகணுங்கிறதுக்காக உங்களுக்கு சிஏஏ வேண்டாம இருக்கலாம், எனக்கு வேணும். தேசிய கல்விக் கொள்கையை வேணாங்கிறாரு. உங்க பையனை வந்து நீங்க ஃபாரின் அனுப்பி படிக்க வைக்க முடியும். என் குழந்தைய நான் தமிழ்நாட்டிலேயே வந்து கம்மியான செலவுல நல்ல படிப்பு கொடுக்கணும்னு தேசிய கல்வி எல்லாத்துலேயும் நான் விஜய் எதிர்க்கிறேன், எல்லாத்துலேயுமே 100%. ஆனா விஜய்க்கு குறைந்தது 15% வாக்குகள் குறைந்தது இந்த தேர்தலில் வரும். அவரை வந்து லேசா என்ன வேண்டாம் அப்படிங்கிறது. ஏன்னா நான் அவருக்கு கிரெடிட் தரல, விஜய்க்கான ரசிகர்களுடைய ஐக்கியூ லெவலை பேஸ் பண்ணி நான் சொல்றேன், 15% மேல அவர் வாக்கு வாங்க.
சரி, நிச்சயமா அதெல்லாம் வரக்கூடிய அந்த சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும், பீகார் தேர்தலுடைய முடிவுகள் இந்த மாநிலங்களுடைய சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்குமா அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தோம். வெளிவந்திருக்கக்கூடிய பீகார் தேர்தலுடைய கருத்து கணிப்புகள் ஏறக்குறைய 130லேருந்து அதிகபட்சம் 167 இடங்கள் வரைக்கும் NDA கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் பீகார்ல ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக 7 கருத்து கணிப்பு முடிவுகளுமே ஒரே மாதிரி தான் நமக்கு கொடுத்துருக்கு. பொதுவாக இப்படி வராது, ஒரு 3லேருந்து 4 நிறுவனங்கள் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு, ஒரு 3 நிறுவனங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி வரலாம். ஆனால் இந்த தடவை 7 நிறுவனங்களுமே ஒரே மாதிரியா வந்து NDA கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. நிச்சயமா நிகழ்ச்சியில பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி ஆனந்த்.
நன்றி.
நேயர்களே, பீகார் தேர்தல் குறித்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் குறித்து இந்த நிகழ்ச்சியில விரிவாக அலசி ஆராய்ந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.